ஆடி மாசம் யாருக்கெல்லாம் சாதகமா இருக்கும் அப்படிங்கறத பத்தி நிறைய பேர் நிறைய விதமான பதிவுகளை யூடியூப்லயும் சரி இன்ஸ்டாகிராம்லயும் சரி நிறைய பதிவுகள் பண்ணிக்கிட்டு வராங்க. அது எல்லாமே ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் சாஸ்திரம் ஆடி மாசத்தை பத்தி என்ன சொல்லுது, எதனால அம்பால கும்பிடுறோம் அப்படின்னு பார்த்தேன்னா, ஆடி மாசம் அப்படிங்கிறது ஜாதக பிரகாரம் கடக மாசம் அப்படின்னு பேரு. கடகம் அப்படிங்கிறது சந்திரனுடைய ராசி. அம்பாளுடைய அதிதேவதையாக பார்க்கப்படுற நவக்கிரகத்தில் ஒரு கிரகம் சந்திர கிரகம். அதனாலதான் அந்த சந்திரன் வீட்டில் சூரிய பகவான் பெயர்ச்சி ஆகும்போது கடக மாசத்தில் எல்லா அம்பாளுக்கும் ரொம்ப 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 விசேஷங்கள் நடக்கக்கூடிய காரணம் இந்த சந்திரனுடைய வீட்டில் சூரியன் வருவதனால். அதாவது அம்பாளுடைய இடத்துல அந்த ஈஸ்வரரோ இல்ல நாராயணரோ வரும்போது இந்த மாதிரி அம்பாளுக்கு நிறைய விசேஷங்கள் செய்யக்கூடிய மாதமாக இந்த ஆடி மாதம் பார்க்கப்படுறது. காலச்சக்கர தத்துவ பிரகாரம் கடகம் அப்படிங்கிறது 4ஆம் வீடாக பார்க்கப்படுறது. 4 அப்படிங்கிறது வீடு மனை வாகனத்தை குறிக்கக்கூடிய இல்லைன்னா அதை பத்தி பேசக்கூடிய வீடாக பார்க்கப்படுறது. அப்படி இந்த கடக மாசத்துல, அதாவது இந்த ஆடி மாசத்தில் நம்ம அம்பாளுக்கு எவ்வளோ எவ்வளோ பூஜைகள் செய்யறோமோ அந்த 4ஆம் வீட்டுடைய ஆக்டிவேஷன்ஸ், அதாவது நமக்கு இருக்கிற எல்லா கர்ம வினைகளையும் நிவர்த்தி செய்து சொந்த வீடு இல்லாதவர்களுக்கு வீடு அமையும்படியாக இந்த ஆடி மாசம் எல்லாருக்கும் சாதகமா பார்க்கப்படுறது. அதனாலதான் ஆடி மாசத்துல முக்கியமா அம்பால பிரார்த்தனைகள் பண்ணணும், அம்பாள் சம்பந்தப்பட்ட பூஜைகள் அதிகமா பண்ணணும்னு நம்மளுடைய முன்னோர்கள் சொன்னதுக்கு காரணம்.